dhanush in மரியான், பூ, பெங்களூர் டேஸ் போன்ற படங்கள்ல நடிச்சவங்க தான் பார்வதி. ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பத்தின அவங்களோட கருத்தை இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, cinema துறையில வழக்கமா நடிகைகளை எப்படி நடத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது முற்றிலும் உண்மை. படவாய்ப்பு தருவதா கூறி படுக்கைக்கு அழைப்பார்கள். மலையாள சினிமால நான் இதை பலமுறை சந்திச்சிருக்கேன். பல சீனியர் நடிகர்கள், டைரக்டர்கள் நேரடியாவே கேட்பாங்க. சினிமானா அப்படிதான் இருக்கும்னு சிலர் ப்ரீ அட்வைஸும் பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களோட படங்களை நான் நிறைய முறை நிராகரித்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அப்படி செய்துதான் பட வாய்ப்பு பெற வேணும்னா அது வேண்டாவே வேண்டாம் எனவும், நடிப்பதை தவிர வேறு வேலை செய்ய முடியாதா என்ன, நான் ரொம்ப வருஷமா பட வாய்ப்பு இல்லாம இருந்ததுக்கு அதுதான் காரணம் எனவும் நடிகை பார்வதி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நான் எதையும் சர்ச்சையாக பேசவில்லை எனவும் இது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் எனவும் பார்வதி கூறியுள்ளார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.